Hello friends, welcome to Suji's Kitchen. இந்த வீடியோவில் ஒரு ரொட்டீன் நான் காட்ட போகிறேன். ஆல்ரெடி வந்து என்னோட லஞ்ச் டைம் ரொட்டீன் சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட பிரேக்ஃபாஸ்ட்டும் டின்னரும் ரொட்டீன் காட்டுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவில் வந்து நான் என்னோட அஸ் யூஷுவல் லஞ்சையும் ஈவினிங்க்கு நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத பற்றி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். டெடிக்கேட்டடாக night time routine சொல்லி, அதே மாதிரி வீக்கெண்ட் ரொட்டீன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு டெடிக்கேட்டடாக வீடியோஸ் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் வந்து லஞ்சுக்கு நான் சமைக்கிறது, லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி நான் மாவு அரைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இட்லி மாவு, அதுக்காண்டி அரிசியும் உளுந்தும் ஊற போட்டிருக்கேன். அந்த மாவு அரைக்கிறது, அதுக்கப்புறமா ஈவினிங் நான் வந்து ஏதாவது டிஃபன் வந்து செய்கிறேன் அப்படின்னா அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவில் என்னோட லஞ்ச்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் முள்ளங்கி சாம்பார் பண்ண போகிறேன். அடுத்ததாக வந்து கேரட்டும் பட்டாணியும் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். அடுத்ததாக சேப்பங்கிழங்க வந்து நல்லா வேக வச்சுட்டு ரோஸ்ட் மாதிரி பண்ண போகிறேன். இந்த 3 மெனு தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த 3 ரெசிபீஸுமே இன்றைக்கி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்ட போகிறேன். அடுத்ததாக ஈவினிங்லாம் நான் என்ன வேலைங்கள்லாம் செய்கிறேன்னு சொல்லியும் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்போ டைம் வந்து 10:30 ஆகுது. நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க், அந்த கிழங்கு வேக வைக்கிறது, அப்புறமா மாவுக்கு அரிசி உளுந்துலாம் ஊற போடுறது, இந்த மாதிரி வேலைங்கள்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து மார்னிங் நான் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ சமைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் என்ன வேலைங்கள்லாம் பார்க்குறேன்னு பார்க்கலாம்.
இப்போ லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு தேவையான பருப்பை வேக வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரில் துவரம் பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், தண்ணி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுக்கலாம். அடுத்ததாக சாம்பாருக்கு தேவையான காய் எல்லாமே இதில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பாத்திரத்தில் முள்ளங்கியை வதக்கி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போது சாம்பாருக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 150 கிராம் பருப்பு வேக போட்டிருக்கேன். அதுக்கு 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்க்குறேன். அடுத்ததாக சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காயை ஃபஸ்ட்டு வேக வைக்க போகிறோம். இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். இது வெந்துட்டுருக்க டைம்லேயே வந்து பருப்பும் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பை சேர்த்து சாம்பாரை தாளித்து இறக்கிடலாம். இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம மித்த வேலைங்களெல்லாம் பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி வேக வச்சு ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறமா மசாலா சேர்த்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போது அது வெந்துட்டுருக்க டைமில் மித்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். வெங்காயம் கட் பண்ணுறது, புளிலாம் ஊற போட்டிருக்கேன். time management பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி எப்பயுமே குக் பண்ணுறப்போ நம்ம சைமல்டேனியஸாக நிறையா வேலைங்களை பார்க்குற மாதிரி பண்ணோம் அப்படின்னா டைம் வந்து நிறைய நம்மளுக்கு சேவ் ஆகும்.
ஒரே வேலையை பார்த்துட்டு இருக்காமல் சைமல்டேனியஸாக நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இப்போது அதெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சேப்பங்கிழங்க நான் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறேன். இந்த கிழங்கு வந்து ஒரு மாதிரி பிசு பிசு தன்மையோடு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கல்யாண வீடுங்களில் சாப்பிட்ற மாதிரி இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சஸாக போட்டு இதை பொன்னிறம் மாற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரியே பாக்கி இருக்கிற எல்லா கிழங்கையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ அடுத்த பேட்ச் கிழங்கு ஃப்ரை ஆகிட்டு இருக்க டைமில் கேரட் பொரியலுக்கு கேரட்டோட தோல் சீவி நான் இப்போ வச்சுக்க போகிறேன். அப்புறமா என்னோட எலக்ட்ரிக் கிரேட்டரில் போட்டு நான் இதை துருவிக்கிருவேன். இந்த மாதிரி சைமல்டேனியஸாக வேலை நீங்கள் பார்த்துட்டே சமைச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சிடலாம். இப்போ கேரட் தோல் சீவிட்டேன். அடுத்ததாக கிழங்குக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறேன். அதுக்கு ஒரு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து இதை கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு வடைச்சட்டி சூடு பண்ணியிருக்கேன். சாம்பாரும் பாருங்கள், காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்சு எடுத்திருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியை நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கரைச்சி இதோட சேர்த்து ஒரு 10 நிமிஷம் இதை கொதிக்க விட போகிறேன். அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம சாம்பாரை தாளிச்சிடலாம். இப்போ கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பும் நம்ம வறுத்து வச்சுருக்க கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. மோர் குழம்பு இதுக்கெல்லாம் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிழங்கு ரோஸ்ட் ஆகிட்டு இருக்க டைமில் நான் அடுத்ததாக கேரட்டை துருவிக்க போகிறேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக் கிரேட்டரில் தான் நான் துருவிக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லியும் தேங்காவும் சேர்த்து நான் சாம்பாரை இறக்கிட்டேன். இப்போ அடுத்ததை தாளிக்க போகிறேன். அதுக்கு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மட்டும் நான் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு வெங்காயம் பொன்னிறமாற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சுருக்க சாம்பாரோட சேர்த்துக்கலாம். இப்போ கிழங்கும் நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு பாருங்கள், நல்லா ஈவனாக ரோஸ்ட் ஆயிருக்கு. கிழங்கு ரெசிபியும் ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக கேரட் பொரியல் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் ஆல்ரெடி சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் இந்த ரெசிபியை கிராண்ட் விருந்தில், அதனால் நான் டீட்டெயிலாக காட்டலை. ஜஸ்ட் ஆயிலில் கடுகு சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயம் கருவேப்பிலெலாம் சேர்த்து தாளிச்சிட்டு துருவி எடுத்து வச்சுருக்க கேரட்டும் ஃப்ரோசன் க்ரீன் பீஸும் சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். அது வெந்ததுக்கப்புறமா துருவன தேங்காய் சேர்த்து இறக்கிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் எல்லாமே சமைச்சாச்சு. எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு இந்த மாதிரி சிங்க்கில் நான் பாத்திரம் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இப்போ அதை விளக்கிட்டு அதுக்கப்புறமா மித்த வேலையை பார்க்க போகிறேன். சமைச்ச எல்லாத்தையுமே டைனிங் டேபிள் எடுத்துட்டு எல்லாத்தையும் வேறு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் விளக்கிட்டுருக்கேன். பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சதுக்கப்புறமா கவுண்டர் டாப்பெல்லாம் தொடச்சிட்ருக்கேன். அடுப்பு பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயினோடு இருக்குது. நான் இந்த லிக்விட் தான் யூஸ் பண்ணுவேன் அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு. ரொம்ப ஜாஸ்தி ஸ்ட்ரெயின் சேர்ந்துருச்சு அப்படின்னா தனியாக கிளாஸ் டாப் துடைக்கிற லிக்விட் என்கிட்ட இருக்குது, அதை யூஸ் பண்ணி துடைப்பேன். இப்போ இது வந்து இப்போ உடனே பருப்பு வேக வைக்கிறப்போ பட்டது தான், அதனால் இந்த லிக்விட்லேயே இது போயிடும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வார்ம் கிளாத் வச்சு அப்படியே நல்லா அதை தொடச்சி எடுத்துருவேன். ஈஸியாக வந்துடும் எல்லாமே. அடுப்பும் நல்லா ஷைனிங் ஆகிடும். இது டெய்லியுமே நான் வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த ஸ்ப்ரே பண்ணி தான் துடைப்பேன். டீப் cleaning வந்து எவ்ரி தேர்ஸ்டே நான் பண்ணுவேன். அது வந்து தனியாகவே கிளாஸ் டாப் லிக்விட்ஸ் விற்கும், அதை யூஸ் பண்ணி பண்ணுவேன். இப்போது எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நான் லஞ்ச் சாப்பிட போகிறேன். ரைஸ் வச்சு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட், கேரட் பொரியல், அதுக்கப்புறமா முள்ளங்கி சாம்பார் சாப்பிட போகிறேன். லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சர்ப்ரைஸாக ரெயின்போ வந்தது. அதை உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அழகாக ரெயின்போ வந்திருக்கு. இங்கே அடிக்கடி இந்த மாதிரி ரெயின்போ வரும். இன்றைக்கி வந்து 2 ரெயின்போ வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் 2 வந்திருக்கு. ஒன்று நல்லா திக்காக இருக்குது, ஒன்று வந்து லைட்டாக தான் இருக்குது.
ரொம்ப அழகாக பெருசாக இருந்தது பார்க்குறதுக்கு. சரி, ரெயின்போ வந்திருக்கே, மழை தான் வரப்போகுதுன்னு பார்த்தா ஸ்னோ விழுக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து ஸ்னோ ஸ்ட்ரோம் இருக்குன்னு சொல்லி வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெவி ஸ்னோ இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கொஞ்ச நேரம் நல்லா ஸ்னோ விழுந்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடமும் வெள்ளையாயிடுச்சு. நல்லா ஹெவி ஸ்னோ விழுந்திருக்கு. இப்போ அடுத்து ஒரு 4 o'clock மேலே நான் மாவு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி நான் வந்து உளுந்து அரைச்சி எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ அரிசி ஓடிட்டுருக்கு. சைமல்டேனியஸாக இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்குக்கு பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால் ஆனியன் பஜ்ஜியும் பொட்டேட்டோ பஜ்ஜியும் பண்ணேன் காஃபியோட சர்வ் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அரிசியும் அரைஞ்சிருச்சு. மாவை அரைச்சி எடுத்துட்டேன். இது எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா உப்பு போட்டு கரைச்சிட்டு இங்கே வெளியிலே வச்சா இந்த கோல்டு வெதருக்கு மாவு புளிக்காது. அதனால் நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, அவனோட லைட்டை ஆன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம மாவு சட்டியை வச்சிட்டோன்னா அந்த லைட்டோட வார்ம்னஸ்க்கே வந்து மாவு நல்லா புளிச்சு வந்துடும். இந்த மாதிரி லைட்டை ஆன் பண்ணிவிட்டு மாவு சட்டியை உள்ளே வச்சுருவேன் நான். இது நல்லா ஒரு 10 to 12 hours இருந்துச்சுன்னா மாவு புளிச்சிடும். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், கிச்சன் ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்றைக்கி நைட்டு டின்னருக்குமே வந்து மத்தியானம் பண்ண சாம்பார் இருக்குது. ஸோ சாம்பாரும் தோசையும் சாப்பிட போகிறோம். இதுதான் என்னோட lunch and evening routine. Hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இல்லாட்டி ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Suji's Kitchen, எளிய பாரம்பரிய சமையலின் தொகுப்பு.